Welcome to N S Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பற்றின வேற லெவலான அப்டேட்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் தான் இந்த படத்தை பண்ணுது. ஆதிக் ரவிச்சந்திரன் டேரக்ட் பண்றாரு. அதே மாதிரி ஜிவி பிரகாஷ்குமார் மியூசிக் பண்றாரு. குட் பேட் அக்லியோட சேம் டெக்னீஷியன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்துலையும் ஒர்க் பண்றாங்க அப்படின்றது சொல்லலாம். அதே மாதிரி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மோகன்லால் இருக்காரு. எஸ் ஜே சூர்யா தான் வந்து வில்லன் ரோல் பண்றாரு அப்படின்றது ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருச்சு நம்மளுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா படத்துல இருந்து அப்டேட் வருமானு எதிர்பார்த்துக்கிறோம். பட் அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்ட் வரும் அப்புறமா சொன்னாங்க. பட் மந்த் எண்ட் ஆயிடுச்சு. படத்துல இருந்து எந்த ஒரு அப்டேட்டும் வர மாதிரி தெரியல கைஸ். பட் ஆனால் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அதே மாதிரி படத்தோட லொகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல எடுக்க போறாங்க படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது. அதே மாதிரி தமிழ்நாடை முடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு போலாண்டில் போய் எடுக்க போறாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான ஒரு அப்ராட் ஷெட்யூலாக தான் இருக்கும். குட் பேட் அக்லி படம் மாதிரி இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய அப்ராட் ஷெட்யூல்ஸ் வந்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் படம். படத்தில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் நிறையவே இருக்கும். குட் பேட் அக்லி படத்தை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏகே ஃபோக்கஸ் பண்ணி மாஸ் அண்ட் ஆக்ஷன் இந்த மாதிரி திருக்கி விட்டார் ஆதிக் ரவிச்சந்திரன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டை கொடுத்ததுக்கப்புறமா அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே சொல்லிட்டாரு, படத்தில் நல்ல ஒரு கண்டென்ட் இருக்கணும், நல்ல ஒரு கண்டென்ட் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிட்டு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னதுக்கப்புறமா இன்னொரு கதையை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ அந்த கதையும் டெவலப் பண்ணிருக்காரு இப்போ நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். அது மட்டும் இல்லாமல் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. படத்தில் யார் யாரெல்லாம் கேஸ்ட்டுக்கு போடலாம், எந்தெந்த லொகேஷன்ஸ் எல்லாம் போயிடலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா போலாண்டு தமிழ்நாடு ரெண்டு இடத்த சூஸ் பண்ணி வச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்மளுக்கு அடுத்தடுத்து என்ன அப்டேட் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் பற்றி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.